சிதம்பரத்தில் இருக்கோம் நான். இந்த குளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. இது கவர்மெண்ட் கண்ட்ரோலில் கிடையாது. இங்கே வந்து முதுமையாக இருக்கிறவா யாராவது இந்த குளத்தில் நீராடினா அவள் இளமையாகிடுவான்னு புராணத்தில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கான். அதனால் இங்கே இளமை யாக்கியவர்ன்றது தான் பெருமாள் பேர். சிவன் கோவில் இது. கோவிலுடைய நாலு இதுவும் நல்லா மதில் சுவர் கட்டி குளம் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறா. ஆனால் கும்பாபிஷேகம் ஆகலை கோவிலுக்கு. கொஞ்சம் ரொம்ப புராதன கோவிலாக இருக்கும் போல் இருக்குது. இன்னும் எதுவும் சரி பண்ணலை. எட்டே காலாகுது. யாருமே வந்து இன்னும் வரல, குருக்கள்லாம் வரல இந்த கோவிலில் இன்னும். நான் வெயிட் பண்ணின்னு இருக்கேன், உள்ளே போய் பார்க்கலாம். அவர்கிட்ட என்ன புராதன வரலாறு என்னன்றது கேட்கலான்றதுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கேன். எட்டரை மணி ஆச்சு, இன்னும் வரல அவர். புஷ்கரணியை குளத்தை சேவிச்சுக்கலாம். புஷ்கரணியை ஒரு காலத்தில் சூப்பராக இருந்திருக்கு. நாலு மாட வீதியெலாம் பிரமாதமாக இருக்குது இங்கே.